அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்வம் என்ற நூலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை வந்து இறையன்பு IAS அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. இதுவும் வந்து வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நூலில் வந்து ஒன்றுன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் ஆர்வம் என்பது வந்து வேறுபடும். அந்த ஆர்வம் வந்து எப்படி இருக்கணும், அந்த ஆர்வம்னா என்ன, உண்மையான ஆர்வம் என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து புத்தகத்துக்குள்ளே நிறைய விஷயத்தை பேசுகிறாரு. அது முழுக்க தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த நூல் மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, ஆர்வம் என்பது தானாக உருவாக வேண்டும். அதுதான் வந்து ஒரு உண்மையான ஆர்வமாக இருக்க முடியும். தனக்குள்ளே வந்து ஒரு ஆர்வம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுதான் வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கும் தன்னுடைய நாட்டுக்கும் பயன்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து ஆசிரியர்களோ இல்லை கூட இருக்கிற தோழர்களோ இல்லை வந்து மாணவர்களோ உன்னுடைய ஆர்வம் வந்து நீ வந்து IAS ஆகணும், நீ வந்து மருத்துவர் ஆகணும் அப்படின்று திணிப்பது வந்து அந்த மாணவனுக்கோ அந்த மனிதனுக்கோ ஆர்வம் வந்து இல்லாதது. அது வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு ஆர்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ ஆர்வம்னா என்னென்னா, இப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த ஓவியத்தில் வந்து ஒருவருக்கு வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கும். ஆனால் வந்து அவர் வேற ஒரு பணியில் வந்து இருப்பார். ஆனால் அவரால் ஓவியத்தை வந்து கண்டினியூ பண்ண முடியாது. இப்படியான சூழல் இது வந்து ஒரு உதாரணம். ஒருவருக்கு வந்து கலை மீது ஆர்வம் இருக்கும், ஒருவருக்கு வந்து படிக்கிறதுல ஆர்வம் இருக்கும், இல்லை ஒருத்தருக்கு வந்து கட்டிடக்கலை மீது ஆர்வம் இருக்கும். இப்படி ஆர்வங்கள் வந்து ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த ஆர்வத்தை சரியாக பயன்படுத்தி செல்பவர்கள் தான் வந்து வாழ்வில் வந்து உடனடியாக வந்து ஒரு வெற்றி பாதையை வந்து நோக்கி பயணிக்க முடியும். அது வந்து நம்மளுடைய நாட்டுக்கும் அது வந்து தேவையான ஒன்று. இப்போ வந்து எல்லாரும் மருத்துவர்களாக ஆக வேண்டிய தேவை வந்து இங்கே கிடையாது. எல்லாரும் மருத்துவர் ஆகிட்டா நாடு எப்படி இருக்கும் என்பதை வந்து கற்பனை செய்து தான் பார்க்கணும். அப்போ நம்மளுடைய ஆர்வத்தை வந்து என்ன என்பதை வந்து நாம் தான் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ எனக்கு வந்து புத்தகம் வாசிப்பது ஒரு ஆர்வம்னா அது நான் கண்டுபிடிச்சி எனக்கு வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கணும். அதுபோல் ஒவ்வொருவரும் உங்களுடைய ஆர்வம் என்ன என்பதை தெரிந்து அதன்படி பயணிப்பது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு புதிய முயற்சியில் வந்து நம்மளை வந்து புகுத்தி கொண்டே இருப்பது தான் ஆர்வத்துடைய தொடக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து ஏதோ ஒரு துறையாக இருக்கலாம், அதில் வந்து உங்களை வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இல்லை அதை பற்றி வந்து ஆழ்ந்து சிந்திச்சுட்டே அது குறித்து வந்து படிச்சுக்கிட்டே அது குறித்து வந்து வரலாற்று ரீதியாக வாழ்ந்தவர்கள் சொன்ன அறிவுரைகளை பெற்றுக்கொண்டு அதை பற்றியே சிந்திக்கும் போது ஆர்வம் வந்து அதிகரித்து கொண்டே போகும். அப்போ வந்து இன்னும் முழு ஈடுபாடோடு உங்களால் வந்து செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதில் வந்து ஒரு உதாரணத்தை வந்து கொடுக்குறாரு. அதாவது வந்து நீங்கள் வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த நிறுவன கோப்புகள்லேயே வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து முடக்கி அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் வந்து பின்னாடி திரும்பி பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஆனால் அந்த கோப்பு இல்லாமல் உங்களுடைய ஆர்வம் என்ன என்பதை வந்து தெரிஞ்சு கொண்டு அதில் வந்து உங்களுடைய ஈடுபாட்டை வந்து அதிகப்படியாக செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. நம்மளுடைய ஆர்வத்தை வந்து ஒரு மரத்தோட கம்பேர் பண்ணுறாரு. அதாவது வந்து நம்மளுடைய விருப்பம் என்பது வந்து ஒரு விதை போன்றது, நம்மளுடைய செயல் வந்து ஒரு முளை போன்றது, நம்மளுடைய ஆர்வம் வந்து ஒரு செடி போன்றது, நம்மளுடைய பலன் வந்து ஒரு மரம் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நம்ம வந்து ஒரு மரத்தை வந்து நம்மளுடைய ஆர்வத்தோட வந்து கம்பேர் பண்ணி இப்படி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனதும் நம்மளுடைய செயலும் ஒன்றிணையும் போது தான் ஆர்வம் வந்து அதிகரிக்கும். நம்மளுடைய மனது ஒன்று சொன்னோம், ஆனால் செயல் வேறு ஒன்று செஞ்சுட்டு இருந்தோம்னா ஆர்வம் வந்து கூடுறது வந்து வாய்ப்பே கிடையாது. அப்போ நம்மளுடைய மனது சொல்கிறத கேட்டு நம்ம மனதுபடி நம்மளுடைய செயல்களை வடிவமைக்கும் போது அதில் ஆர்வம் வந்து நமக்கு வந்து கூடிக்கிட்டே போகும். அது வந்து வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. அதுக்கடுத்தது வந்து ஆர்வத்துக்கு என்ன சொல்கிறாருன்னா, தானாக கூவுற குயில் போல், அதாவது வந்து முதல் மழையில் பேஞ்ச மண் வாசனை போல் ஆர்வம் வந்து தானாக உருவாகிறது வந்து தித்திப்பானது. அப்படிப்பட்ட ஆர்வம் தான் மனிதர்களுக்கு வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு எடுத்துக்காட்டாக வந்து ஒரு உதாரணத்தை வந்து நமக்கு கொடுக்குறாரு. இப்போ இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும் என்னென்னா ஆர்வம்னா என்ன, நமக்கான ஆர்வம் என்ன என்பது வந்து இதுலேருந்து தான் நம்ம ஒன்று ஒன்றா வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு குடும்பத்தை வந்து உதாரணமாக சொல்கிறாங்க. என்னென்னா உழைக்காமலே சோம்பேறியாக இருந்து ஒரு தந்தையோ ஒரு தாயோ குடும்பத்தை வந்து கஷ்டப்பட்டு நடத்திட்டு வராங்கன்னா அவருடைய குழந்தையும் வந்து அப்படி தான் இருக்கும். அதில் வந்து எந்த விதமான மாறுபாடும் இருக்காது. தன் தந்தை தான் ஒரு குழந்தைக்கு வந்து, தன் தாய் தான் ஒரு குழந்தைக்கு வந்து முதல் ஆசானே. நம்ம எப்படி செயல்படுறோமோ அது போல தான் மாணவர்களும் குழந்தைகளும் வந்து செயல்படுவாங்க. அப்போ நாம் உழைக்காமல் நம்ம பையன் வந்து பெருசாகி உழைக்கணும் என்பது ஒரு கருத்தே வந்து தவறான ஒன்று. அப்போ அவங்கக்கிட்ட வந்து ஆர்வம் வந்து வரவே வராது. நீ சோம்பேறியாக இருக்கிறன்னா உன் பிள்ளைகளும் சோம்பேறியாக தான் இருக்கும். அப்போ ஒரு குழந்தைகளை வளர்க்கும் போது அவர்களுடைய ஆர்வம் வந்து பெருக வேண்டும் என்றால் தன்னுடைய ஆர்வம், பெற்றோர்களுடைய ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கணும். உழைக்கணும், படிக்கணும், எது எதெல்லாம் ஆர்வம் இருக்குதோ நீங்கள் ஆர்வத்தை செலுத்தும் போது தான் குழந்தைக்கும் அது புரிஞ்சு நம்மளும் இந்த மாதிரிலாம் வந்து இப்போ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களால் முடியாததை, நான் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆகணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் முடியல அதை என் குழந்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு திணிச்சு அவங்களுக்கு மூட்டை மூட்டையாக புத்தகத்தை கொடுத்து, அதுக்கடுத்தது வந்து டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற எல்லா பாடத்திட்டங்களுக்கும் ஒவ்வொரு தனித்தனி டியூஷன் வச்சு தனியாக அவங்கள படிக்க வச்சு ரொம்ப வற்புறுத்தி செய்யும் போது அவங்களுக்கு வந்து அது மேலே வந்து ஆர்வமே இல்லாமல் தான் போகுமே வச்சு அது வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்வத்தோடு அவங்க வந்து செய்ய மாட்டாங்க, ஏதோ கடமைக்குனாலும் செய்வாங்க. அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறாரு. இப்போல்லாம் வந்து இந்த ப்ரீகேஜி குழந்தை பிறந்தோடனே இட்டு போய் எங்கேயாவது வந்து ஒரு இது ஸ்கூலில் சேர்த்துட்டு அதுலேருந்து படி படி படின்னு சொல்கிறாங்க. அது வந்து குழந்தைக்கு வந்து ஆர்வத்தை ஊட்டாது. அந்த வயதில் வந்து அவங்க விளையாடணும்னா விளையாட்டை கொடுத்து அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து கண்டுபிடிச்சி அதன்படி அவங்களுக்கு வந்து வழி விடணும். அப்போ பெரம்பெடுத்து அடித்தாதான் ஆர்வம் வரும்னா அந்த ஆர்வம் வந்து தேவையற்ற ஒரு ஆர்வம், தானாக உருவாகக்கூடிய ஆர்வம் தான் நிலைத்து நிற்கும். அதுதான் வந்து அவங்க வாழ்க்கைக்கு வந்து வெற்றிப்படியாக வந்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஆர்வத்தை வந்து அதிகரிச்சுட்டு போகிறதுக்கு வந்து ஒரு நல்ல நட்பு நண்பர்களும் வந்து தேவை. நீங்கள் வந்து ஒரு வாசிப்பாளராக இருக்கலாம், இல்லை வந்து உடற்பயிற்சி செய்கிறவராக இருக்கலாம், இல்லை எதுவாக ஒன்றா இருக்கலாம். அப்போ அதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யணும்னா அது போன்ற நட்பு வட்டம் வந்து உங்கள் கூட இருக்கணும். நீங்கள் வந்து உங்களை வந்து இது சரிப்பட்டு வராது, இதெல்லாம் எதுக்கு இது பண்ணுற அப்படின்னு உங்களை வந்து தாழ்ந்து பேசக்கூடிய நட்பு வட்டத்தோடு பழகும்போது உங்களுக்கு வந்து அதன் மீது ஆர்வம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். அப்போ நீங்கள் ஆர்வத்தோட ஒரு செயலை செய்யணும்னா அதை சார்ந்து உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய நண்பர்களை வந்து பெருக்கிக் கொள்ளுங்கள். அதே போல் நண்பர்கள் வந்து ஒரு சாரராக இல்லாமல் பல துறைகளில் இருக்கக்கூடிய நண்பர்களை பெருக்கும்போது உங்கள் வாழ்வு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னு கேட்டால் இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து இசை வந்து உங்களுக்கு பிடிக்குன்னா இசை சார்ந்த நண்பர்களோடு இருப்பீங்க. ஆனால் வந்து வேறு எந்த துறை சார்ந்த நண்பர்களும் உங்ககிட்ட இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து பேசும்போது இசை சார்ந்து மட்டுமே பேசக்கூடிய சூழல் வந்து உருவாகும். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து இசை மட்டுமே வாழ்வாக முடிஞ்சிடும். ஆனால் அதையும் கடந்து பல துறைகளிலும் நண்பர்களை வந்து சேர்த்து வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக அமைவதற்கு வந்து வழிவகுக்கும் பிற்காலத்தில். ஒவ்வொருவரும் தன்னுடைய ஆர்வம் என்ன என்பது நம்மளுடைய சுயத்தில் இருந்து தெரிந்து கொண்டு அதன்படி வாழ வேண்டும். அந்த ஆர்வத்தை பெருக்கிக் கொள்ள நல்ல நண்பர்களை வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும். இப்படியான சூழலை வந்து உருவாக்கும் போது வாழ்வில் வந்து வெற்றி பெற முடியும். அதை வந்து நாடும் அறிந்து இது போன்ற ஆர்வமானவர்களை ஊக்குவிக்க நாடு வந்து வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை வந்து முடிக்கிறாரு. நன்றி, வணக்கம்.